ஹாய் நண்பா நண்பீஸ், லோன் எடுத்திருக்கீங்களா? சரியாக கட்ட முடியலையா? பிரச்சனையே இல்லை. கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு நம்ம கவர்னரும் ஒப்புதல் கொடுத்தாச்சு. இனிமேல் வலுக்கட்டாயமாக கடன் வசூல் பண்ணால் மூணு வருஷம் ஜெயில், அப்படி இல்லைனா அஞ்சு லட்சம் அபராதம், இல்லை ரெண்டுமே சேர்த்தும் விதிக்கப்படும் சொல்கிறாங்க. இது வந்து இப்போ சட்டமாக மாறி இருக்குது. ஆனால் இது விஷயமா கவர்மெண்ட் ஆர்டர் பாஸ் பண்ணல. கவர்மெண்ட் ஆர்டர் பாஸ் பண்ணால் இது எந்தெந்த நிதி நிறுவனங்களுக்கு பொருந்தும், எல்லாத்துக்கும் பொருந்துமா, நேஷனலிஸ்ட் பேங்க் பொருந்துமா, எல்லாமே தெளிவாக தெரிய வரும். நம்ம நாட்டை கடன் கொடுக்கறதுக்கு வந்து பஞ்சமே இல்லாமல் போச்சு. ஏகப்பட்ட நிதி நிறுவனங்கள் வந்தாச்சு நம்ம நாட்டில். ஸோ கடன் கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா வீடு தேடி போய் கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த வசூல் பண்ணுற விதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்குது, மோசமாக வசூல் பண்ணுறாங்க. இதனால் பல தற்கொலை சம்பவங்கள் வந்து நம்ம நாட்டில் நடந்திருக்கு. இதை தடுப்பதற்காக தான் பார்த்தீங்கன்னா வலுக்கட்டாயமாக கடன் வசூல் செய்வதை தடுப்பதற்காக மசோதா பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு நிறைவேற்றியிருக்காங்க. இந்த மசோதா ஆளுநர் ரவிக்கும் அனுப்பியாச்சு, அவரும் ஒப்புதல் கொடுத்துருக்காரு. நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா கடனே வேண்டாம் சொல்கிறவங்கள கூட நம்ம வங்கிகள்லாம் பார்த்தீங்கன்னா வேண்டி வேண்டி தேடி தேடி போய் கடனை கொடுக்குறாங்க. எல்லா தவணையும் பார்த்தீங்கன்னா சரியாக கட்டுற வரைக்கும் பிரச்சனையே இல்லை. சப்போஸ் ஒரு தவணை வந்து தாமதமாகவோ இல்லை கட்டாமல் போயிட்டால் போதும், ரொம்ப கேவலமான அனுபவத்தை பார்த்தீங்கன்னா நம்ம பொதுமக்கள் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. கடன் கொடுக்குறப்போ இருக்கிற அப்ரோச் பார்த்தீங்கன்னா கடன் வசூல் செய்கிறப்போ இருக்க மாட்டேங்குது, டோட்டலாக மாறி போயிடுது. ரொம்பவே கேவலமாக வெறித்தனமாக வசூல் செய்கிற அதிகாரிகள் கொச்சையாக பேசுவாங்க, வார்த்தை காது குத்த கேட்க முடியாது. நிறைய கடன் நிறுவனங்கள்லாம் ரொம்ப மோசமான முறையை பார்த்தீங்கன்னா கையாளுறாங்க. இதனால் ஏற்கனவே கஷ்டத்தில் இருப்பவங்க கூட பார்த்தீங்கன்னா சில விபரீதமான முடிவுகள்லாம் எடுக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் தமிழ்நாடு அரசு கட்டாய கடன் வசூல் தடுக்கும் சட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. இந்த மசோதாவின் கீழே பார்த்தீங்கன்னா வலுக்கட்டாயமாக கடன் வசூல் செய்தால் மூணு வருஷம் வரைக்கும் சிறை தண்டனை கிடைக்கும், அல்லது அஞ்சு லட்சம் அபராதம் கிடைக்கும், இல்லை ரெண்டுமே சேர்த்து விதிக்கப்படும் சொல்கிறாங்க. இதில் முக்கியமாக கடன் வசூல் செய்யப்படக்கூடிய நிறுவன ஊழியர்கள்லாம் அவங்க துன்புறுத்தினாங்கன்னா, கடன் பெற்றவர்கள் தற்கொலை செய்தாங்கன்னா சம்மந்தப்பட்ட நிறுவனமே தற்கொலைக்கு தூண்டியதாக கருதப்படும் சொல்கிறாங்க. சம்மந்தப்பட்ட அந்த நிறுவனம் மீதும் சம்மந்தப்பட்ட அந்த ஊழியர் மீதும் நடவடிக்கை எடுப்பதற்காக இந்த மசோதாவில் பார்த்தீங்கன்னா வழிவகை செஞ்சுருக்காங்க. ஸோ கடன் கொடுக்குறாங்கல்ல அந்த நிறுவன ஊழியர்கள்லாம் கடன் பெற்றவர்களையோ அல்லது குடும்பத்தினரையோ மிரட்டினா இல்லை பின் தொடர்ந்தாலோ அந்த ஊழியருக்கு பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக மூணு வருஷம் ஜெயில் தண்டனை இருக்கு சொல்கிறாங்க, அல்லது அஞ்சு லட்சம் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும், இல்லைன்னா ரெண்டுமே விதிக்கப்படும் சொல்கிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஜாமீனில் வெளிவர முடியாத ஜெயில் தண்டனையும் விதிக்கப்படும் சொல்கிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கடன் வசூல் செய்யும் நிறுவனங்கள்லாம் வெளியாட்களை பயன்படுத்தவும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கு. கடன் பெற்றவர்களையோ அல்லது அவங்க குடும்பத்தினரையோ பொருட்களை பறிமுதல் செய்யறது, ஆவணங்கள்லாம் அனுமதியின்றி எடுக்கிறது, வீட்டில் பெயிண்ட் அடிக்கிறது, இது மாதிரி நிறைய விஷயம்லாம் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அஞ்சு வருஷம் சிறை தண்டனை இருக்கா, அல்லது அஞ்சு லட்சம் வரைக்கும் அபராதம் இருக்கா, ரெண்டுமே சேர்த்து விதிக்கப்படும் சொல்கிறாங்க. ஸோ கடன் வசூல் என்ற பெயரில் பார்த்தீங்கன்னா சில நிறுவனங்களும் ஊழியர்களும் கஷ்டத்தில் இருக்கக்கூடிய குடும்பங்களை மேலும் மேலும் கஷ்டப்படுத்தி அவங்க தற்கொலைக்கு தூண்டுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இந்த மசோதா கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு ஒப்புதலும் கொடுத்தாச்சு.
இதுக்கான கவர்மெண்ட் ஆர்டர் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஒன்ஸ் கவர்மெண்ட் ஆர்டர் ரிலீஸ் ஆச்சுன்னா தான் இது வந்து எந்தெந்த நிறுவனங்களுக்கு பொருந்தும், நேஷ்னலைஸ்டு பேங்க்குக்கு பொருந்துமா, நேஷ்னலைஸ்டு ஃபைனான்ஷியல் செக்டருக்கு பொருந்துமா, இல்லை கந்து வட்டிக்கு மட்டும் தான் பொருந்துமா, இல்லை எல்லாத்துக்கும் பொதுவாக பொருந்துமான்ட்டு கவர்மெண்ட் ஆர்டர் ரிலீஸ் ஆனால் தான் தெரியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அந்த கடன் வாங்குறப்போ அந்த வாங்குகிற அமௌண்ட்டுக்கான தவணை நம்மளால் கட்ட முடியுமா அதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் நம்ம கடனை வாங்கணும். ரீபேமெண்ட் கரெக்டாக கட்டினா தான் மேலும் மேலும் பார்த்தீங்கன்னா நமக்கு கடனும் கிடைக்கும். ஸோ ப்ராப்பராக அந்த கடனை கட்டி முடித்தாதான் அந்த நிதி நிறுவனமும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக செயல்படும். தவணையை ப்ராப்பராக கட்டலைன்னா அவங்களுக்கு பயங்கரமான ப்ரெஷர் உண்டாகும். இதனால் அவங்களே பார்த்தீங்கன்னா, அதாவது நிதி நிறுவனத்தில் இருக்க ஊழியரை பார்த்தீங்கன்னா அவங்களோட சொந்த பணத்தை போட்டு கட்ட நிலைமைக்கும் தள்ளப்படுறாங்க. ஸோ அவங்க சைட்லேயும் ப்ரெஷர், உங்களுக்கும் ப்ரெஷர். ஸோ கடன் வாங்குறப்போ தேவைக்கு அதிகமாக வாங்கக்கூடாது. அப்படியே வாங்குகிற கடனை ப்ராப்பராக இஎம்ஐ கட்ட முடியுமா, மாதம் மாதம் இவ்வளோ தொகையை வந்து ஒதுக்க முடியுமா, இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம ஃபைனான்ஷியலாக நம்ம வந்து ஸ்டேபிளாக இருக்குமா செக் பண்ணிவிட்டு வாங்கினா சிறப்பு. இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.